Satta Aasaan நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சமூக ஊடகங்களிலே மிக வேகமாக பரவிவரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், பிரபல யூடியூபர் savukku shankar கைது செய்யப்பட்டார் என்று. அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி யூடியூப்பை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாலோ அல்லது செய்தி மூலமாக நாம் கேட்டாலோ, அவர் 5 வகையான குற்றங்களுக்கு அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், பிரதான காரியம் என்ன என்று நம்ம சிந்தித்து பார்ப்போமானால், அவர் பெண் காவலர்களுக்கு விரோதமாக அவதூறை பரப்பினார் என்பதை சுட்டிக்காட்டித்தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். savukku shankar பெண் காவலருக்கு விரோதமாக என்ன பேசினார் என்பதை குறித்து நாம் இதில் பார்க்க போவதில்லை. அவதூறு என்றால் என்ன, அவதூறுக்கான தண்டனை என்ன, அவதூறை குறித்து எந்த சட்ட புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 499 அவதூறு என்றால் என்ன, எதெல்லாம் அவதூறு, எதெல்லாம் அவதூறு ஆகாது என்கிற வரையறையை தந்திருக்கிறது. பிரிவு 500 நீங்க பார்க்கும்போது அந்த அவதூறு பரப்பக்கூடிய நபருக்கு என்ன தண்டனை என்பது அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவதூறு என்றால் என்ன என்றால், ஒரு தனி மனிதனுக்கோ அல்லது இறந்து போன ஒரு நபருக்கோ இந்த நாட்டிற்கோ அல்லது இந்த சமுதாயத்துக்கோ அவருடைய மரியாதையும் அவர்களுடைய புகழையும் குறைக்கும் வண்ணமாக உண்மைக்கு புறம்பான ஒரு காரியத்தை கூறும்போது அது அவதூறாய் மாறுகிறது. ஒருத்தன் நல்ல நேர்மையா உழைச்சி வாழ்ந்துட்டு இருப்பான், அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி வீடை கட்டிட்டு இருப்பான். ஆனா இவன் மூணாவது மனுஷன்ட்ட போய் சொல்லுவான் என்னன்னா, இவன் திருடி எங்கேயோ கொள்ளை அடிச்சு கட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவான். இதுவும் ஒரு அவதூறு தான். அவதூறு என்பது பேச்சினாலையும் சொல்லலாம், ஒரு சைகையின் மூலமாகவும் காட்டலாம், அல்லது எழுத்தின் வடிவிலையும் கூறலாம், இதே போல் சோசியல் மீடியாவிலும் பரப்பலாம். எந்த விதத்தில் கூறப்படுகிறதோ அது உண்மைக்கு மாறா இருந்தால் அது அவதூறாகவே கருதப்படும். ஒருவேளை பொது நலனுக்காக அரசு செய்யக்கூடிய குற்றத்தை எடுத்துரைக்கக்கூடிய நபர்கள் அவதூறு வழக்கில் கைது செய்யப்படுவார்கள் என்றால் அது இல்லை. பொது நலனை கருத்தில் கொண்டு எந்த விதமான தீய நோக்கும் இல்லாமல் மக்களுடைய நலனுக்காக பேசப்படுவது அவதூறு கிடையாது. ஆனால் ஒரு மனிதன் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவன் இப்படி அல்ல அப்படி என்று மாற்றி கூறும்போது அது அவதூறாய் மாறுகிறது. அது பதிவு பண்ணப்படும் போது உங்கள் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டால் பிரிவு 500 கூறப்பட்டபடி உங்களுக்கு 2 வருடம் மெய்க்காவல் தண்டனை, அதாவது கடுங்காவல் தண்டனை அல்ல, 2 வருஷம் நீங்க ஜெயிலில் சும்மாவே இருக்கணும். இதுதான் அவதூறுக்கான தண்டனை. குண்டர் தடுப்பு சட்டம்னா உங்களுக்கு தெரியாதது கிடையாது. அதுல என்னன்னா, கள்ள சாராயம், இந்த மணல் கடத்துறது, இப்படி நிறைய கடத்தல்கள்லாம் தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் குண்டர் தடுப்பு சட்டம். அதில் ஒரு கொஞ்சம் ஒரு சிறப்பான ஒரு காரியம் என்னன்னா, ஒரு குற்றத்தை ஒருத்தன் திரும்ப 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 செஞ்சுட்டு இருக்கான், நீதிமன்றம் எச்சரித்த பிறகும் அவன் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருந்தா அவனையும் குண்டர் தடுப்பு சட்டத்துல போடலாம். அதே போல இந்திய அரசியலமைப்பு சாசனம் சரத்து 19இல் நமக்கு பேச்சு சுதந்திரம் இருக்கு என்பதற்காக நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட முடியாது. அதுலேயும் சில கட்டுப்பாடு இருக்கிறது. அந்த கட்டுப்பாடு இருக்கிறதுனால தான் ஒரு மனிதனுடைய மரியாதையும் அவனுடைய புகழையும் காக்கப்படுகிறது. பேச்சு சுதந்திரம் இருக்கு என்பதற்காக எதை எதையும் பேசிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் தேவையில்லாமல் அவதூறு வழக்கிலே கைது செய்யப்பட வேண்டியிருக்கும். எனவே ஒரு நபரை பேசும்போது அவர் புகழுக்கோ அவரது மரியாதைக்கோ ஒரு இழுக்கு உண்டாகாதபடி, ஒரு குறைவும் உண்டாகாதபடி நீங்கள் மற்றவங்ககிட்ட கவனமாக பேசணும். சோசியல் மீடியாவிலும் கவனமாக பேசணும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் இப்போ சவுக்கு சங்கரை போல கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. இதே போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.